அனைவருக்கும் வணக்கம். சபாஷ் பாபு என்ற இந்த நிகழ்ச்சியின் ரெண்டாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஒரு பன்முக கலைஞரை பார்த்துட்ருக்கோம். அவர் வந்து ஒரு actor, producer, director, dancer, singer, இப்படி பன்முக திறமையுள்ள திரு ஜே பி சந்திரபாபு அவர்களை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவருடைய இளமை பருவம், அவர் எப்படி சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தார், சினிமாவில் நடிக்க சான்ஸ் கிடைக்கல என்னன்னா அவர் என்ன செஞ்சார் போன்ற விஷயங்களெல்லாம் நேற்றைய பதிவில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பதிவு. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்தரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்திரபாபு பாடின ஒரு பாட்டை பார்க்கறதுக்கு முன்னால் அவருடைய இளமை பருவத்தில் நடந்த ஒரு விஷயத்தை முதல்ல பார்க்கலாம். சந்திரபாபுவோட அப்பா ஜோசப் ரோட்ரிக்ஸ் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வந்து உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. அவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அவரை அரெஸ்ட் பண்ணும்போது சந்திரபாபு பார்த்தீங்கன்னா தீரர் சத்தியமூர்த்தியோட வீட்டில் இருக்காரு. அப்பா அரெஸ்ட் ஆன விஷயத்தெல்லாம் அவருக்கு வந்து பெரிய சீரியஸாக தெரியாத ஒரு வயசு. அங்கே தீரர் சத்தியமூர்த்தி வீட்டில் விளையாடிட்டு இருக்காரு. தினமும் குற்றாலத்தில் போய் குளிக்கிறாரு. தீரர் சத்தியமூர்த்தியோட பொண்ணோட விளையாடிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ ஒரு வயசு வந்து பதினொன்று, இந்த சீரியஸ்னஸ்லாம் தெரியாத வயசு. அந்த டைமில் சந்திரபாபுவையும் தீரர் சத்தியமூர்த்தியும் கூடவே இருந்து கவனிச்சிட்டது யார் தெரியுங்களா? வேளா வேலைக்கு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து ஒரு பாதுகாப்பரணாக இருந்து கவனிச்சிட்டது பெருந்தலைவர் காமராஜர். அந்த டைமில் வந்து பெருந்தலைவர் காமராஜர் வந்து தீரர் சத்தியமூர்த்தியோட சீடராக இருந்தார். ஸோ இந்த குழந்தைகளை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு வந்து காமராஜர்கிட்ட கொடுத்துருந்தாங்க. காமராஜரோட அரவணை அரவணைப்பில் தான் சந்திரபாபு குற்றாலத்தில் இருந்தார். சந்திரபாபு ஆரம்பத்துலேருந்தே ஒரு குறிக்கோள் வச்சிருந்தார். அதாவது அவருடைய பாட்டை அவரே தான் பாடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு மோகனசுந்தரம் படத்தில் ஒரு பாடல் பாடுறாரு. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு கண்கள் படத்தில் G Ramanathan, S V Venkatraman ரெண்டு பேரும் சேர்ந்து இசையமைத்த அந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு பாடுறாரு. ஆளு கணம் ஆன மூலக்காளின்னு ஒரு பாட்டு. கண்கள் படத்தோட ஹீரோ வந்து சிவாஜி கணேசன், ஹீரோயின் பன்றிபாய்.
ஆளு கணம் ஆனால் மூளை காலி, அறிவிருந்தால் அவனி எல்லாம் ஜாலி. ஆடை அலங்காரம் பகட்டு.
எந்த எஸ் எஸ் வாசன் கிட்ட முதல்ல வாய்ப்பு கிடைக்கலையோ அதே எஸ் எஸ் வாசனுக்கு செல்ல பிள்ளை ஆயிட்டாரு சந்திரபாபு. மூன்று பிள்ளைகள் படத்தில் நடிக்கும்போது சந்திரபாபு சம்பந்தப்பட்ட சீன்ஸ் எல்லாம் அவரே டைரக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு எஸ் எஸ் வாசன் வந்து ஒரு ஃப்ரீடத்தை அவருக்கு கொடுக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான சின்னதுரை படம் வந்து டி ஆர் மகாலிங்கம் மூணு வேஷங்கள்ல நடித்த படம். இதுல கே டி சந்தானம் எழுதி டி ஜி லிங்கப்பா அவர்களுடைய இசையில ஒரு பாடலை பாடுறார் சந்திரபாபு.
போடா ராஜா பொடிநடையாகன்னு ஒரு பாடல். இந்த பாடலும் ஒரு ஹிட் பாடல்.
போடா ராஜா பொடி நடையாக பொழுது போகுது தெரியலையா.
சந்திரபாபுவை பொறுத்த வரைக்கும் மனசில் பட்டதை ஃப்ராங்காக பேசுவார். இது அவருக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதுவே தான் அவருக்கு பெரிய மைனஸ் பாயிண்ட். ஏன்னா நிறைய சினிமா வாய்ப்புகள் பிற்காலத்தில் இந்த ஒரு விஷயத்தினாலே அவருக்கு பறிபோனது. ஆங்கிலம் கலந்த ஆங்கில வார்த்தைகள் கலந்த பாடல்களை வந்து சந்திரபாபு பாடுற ஸ்டைலே ரொம்ப அழகாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அழகின்னு ஒரு படம், அதில் ஒன் டூ த்ரீ ஃபோட்டோ ரெடின்னு ஒரு பாட்டு கேடி சந்தானம் எழுதியிருப்பார். இந்த பாட்டை ரொம்ப ஸ்டைலாக பாடியிருப்பார் Chandrababu.
One two three four four ready, ஊரை சுற்றும் ஜோடி உலகம் சுற்றும் லேடி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஏவிஎம் தயாரித்த பெண் படத்தில் ஒரு பாட்டு பாடினார் சந்திரபாபு. இந்த பாட்டை வீணை எஸ் பாலச்சந்தருக்காக பாடினார். அந்த படத்தில் வந்து வீணை எஸ் பாலச்சந்தரோட கேரக்டர் வந்து ஒரு காமெடி ரோல். அதனால பாலச்சந்தரே வந்து இந்த பாட்டை வந்து எனக்கு வந்து சந்திரபாபு பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டதுனால அவருக்காக ஒரு பாடல் பாடினார். கல்யாணம் கல்யாணம்னு தொடங்கிய அந்த பாடல் வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாடலாகி சந்திரபாபு வந்து ஒரு சிறந்த பின்னணி பாடகராக உலகத்துக்கு அடையாளம் காட்டியது.
உல்லாசமாகவே உலகத்தில் வாழவே மாப்பிள்ளையாகி ஆனந்தமாக மணமாலை சூடி.
ஜெமினி தயாரித்த ஹிந்தி படம் மிஸ்டர் சம்பத், இதில் ஒரு டான்ஸ் ஆட இருந்தார் சந்திரபாபு. பட் அந்த ஸ்டெப்ஸ் வந்து அவருக்கு ஒத்து வராதனால ஆட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இத்தனைக்கும் எஸ் எஸ் வாசனே வந்து டைரக்டாக அவர்கிட்ட கேட்டு கூட மாட்டேன்னு மறுத்துட்டாரு. ஆனால் தொடர்ந்து எஸ் எஸ் வாசன் அடுத்த படமான ராஜி என் கண்மணி படத்துலையும் சந்திரபாபுக்கு சான்ஸ் கொடுத்தாரு. சந்திரபாபு என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு உண்மையான கலைஞன் அவன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் பண்ணணும், அவன் எதுக்குமே காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. நான் சொன்ன விஷயத்துல இருந்த நியாயத்தை எஸ் எஸ் வாசன் புரிஞ்சுக்கிட்டாரு, அதனால தான் தொடர்ந்து எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. இன்னொரு விஷயம், நான் வந்து பல நாட்கள் வந்து பட்னியாக கிடந்திருக்கேன். எதுக்காக? இந்த கலைக்காக தான் கிடந்திருக்கேன். இது வந்து என்னோட ஜீவநாடி. ஸோ மக்கள் என்ன விரும்புகிறாங்க, அவங்க என்ன ரசிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ண வேண்டியதுதான் என்னுடைய கடமை. அதை விட்டுட்டு என் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களை நான் ஒருபோதும் பண்ண மாட்டேன். இது வந்து சந்திரபாபு அவரை பற்றி சொன்ன ஒரு விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி படத்துல சிவாஜி கணேசனுக்காக ஒரு பாட்டு பாடினாரு சந்திரபாபு. ஜாலி லைஃப் ஜாலி லைஃப்னு தொடங்குற அந்த பாட்டை, இந்த பாட்டுக்கு எப்படி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு ஆடி காட்டிட்டு பாடினார் சந்திரபாபு.
ஜாலி லைஃப் தாலி கட்டினா jolly life jolly life jolly life தம்பதியானா jolly.
Chandrababu வந்து சான்ஸ் கேட்குற ஸ்டைலு தனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல எம்ஜிஆரை போய் பார்த்து சான்ஸ் கேட்குறாரு.
வீட்டில் எம்ஜிஆர் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு பேசிகிட்டு இருக்காரு. இவர் ஸ்டைலாக கேட்டை திறந்துட்டு நேராக உள்ளே வராரு. எந்த பர்மிஷனும் யார்ட்டையும் கேட்கல. நேராக உள்ளே வந்தோடனே எம்ஜிஆர் வந்து பார்த்துட்டு என்னப்பா அப்படிங்கிறாரு. இல்லை, எனக்கு வந்து பாட தெரியும், நல்லா டான்ஸ் ஆடுவேன், நான் வந்து வேர்ல்டு லெவலில் வந்து ஒரு டான்ஸராகவோ காமெடியனாக ஆகணும்னு ஆசை. ஆனால் இந்த பரதநாட்டியம் தெரிஞ்சாதான் சான்ஸ் கிடைக்கும் சினிமாலன்னு சொல்கிறாங்க, எனக்கு பரதநாட்டியம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு பாட்டை பாடிட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாரு. எம்ஜிஆருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா திடீர்னு ஒருத்தன் வரான் பேசுகிறான் டக்குன்னு பாடி டான்ஸ் ஆடுறான்னுட்டு அவருடைய செயல் எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது எம்ஜிஆருக்கு. உடனே எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரு, ஏன்பா நீ எங்கிட்ட வந்து கேட்குறியா, நான் வந்து ப்ரொடியூசர் இல்லையே, நான் ஒரு ஆக்டர் தானே அப்படின்னோடனே, உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லுங்கள், என்னை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. சொன்னோன்னே எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, அட்ரஸை வாங்கி வச்சுட்டு சரி நீ போ நான் சொல்லி அனுப்புகிறேன் அப்படின்ட்டு அனுப்புகிறாரு. ஒரு நாள் மணமகள் படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது என்எஸ்கேவை பார்க்குறதுக்கு எம்ஜிஆர் வராரு. வந்து என்எஸ்கே கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அப்போது சந்திரபாபு பற்றி சொல்கிறாரு. ஆனால் திடீர்னு வந்தாருன்னா வந்து டான்ஸ்லாம் ஆடி பாட்டெலாம் பாடி காமிச்சான், அவனை பார்த்தாலே ஆள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கான், ஆனால் நாடக அனுபவம்லாம் இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தா சந்திரபாபு உள்ளே வந்துடுறாரு. எம்ஜிஆருக்கு ஒரே ஆச்சரியம், நீ எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை ஒரு பொய் சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு. என்ன பொய் அப்படிங்கிறாரு. மணமகள் ஷூட்டிங் பார்க்கறதுக்கு எம்ஜிஆர் வரேன்னு சொல்லியிருக்காரு, அப்படி வரும்போது என்ன வர சொன்னார் அப்படின்னு சொன்னேன், உள்ள உள்ளே விட்டுட்டாங்க அப்படின்னு உடனே என்எஸ்கே என்ன பண்ணுறாரு, சிரிச்சிடுறாரு. இதை ரொம்ப ரசிக்கிறாரு. ரசிச்சுட்டு பரவாயில்லப்பா ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் நீ பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு இங்கே ஒரு பசுமாடு இருக்குன்னு நினச்சிக்க, நீ வந்து ஒரு பால்காரன், நீ வந்து பால் கறக்கிற. அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, என்னப்பா உன்னுடைய பால்லாம் தண்ணியாக இருக்குன்னு கேட்குறாரு, நீ வந்து சமாளிக்கிற, இதுதான் சீன், எங்க நடிச்சு காட்டு அப்படிங்கிறாரு. சொன்ன உடனே சந்திரபாபு என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்கிற ஒரு கயிறு எடுத்து தோளில் போட்டுட்டு ஒரு பால்காரராகவே மாறிடுறாரு. மாறிட்டு பால் கறக்கிற மாதிரி நடிக்கிறாரு. உடனே என் எஸ் கிருஷ்ணன் கேட்குறாரு, ஏன்பா உன் பால் எப்பவுமே தண்ணியாக இருக்கே ஏன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே சந்திரபாபு என்ன பண்ணுறாரு, ஐயோ நான் பாலெல்லாம் தண்ணி கலக்கவே மாட்டேங்க, தண்ணியில தாங்க கொஞ்சோண்டு பாலை கலப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு என் எஸ் கிருஷ்ணன் கண்ணாபின்னு சிரிச்சிடுறாரு. இதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு தான் பிற்காலத்தில் சகோதரிங்கிற படத்தில் சந்திரபாபு வந்து ஒரு பால்காரர் கேரக்டரே பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜெமினி கணேசன் சாவித்திரி நடிப்பில் வெளியான திரைப்படம் மாமன் மகள். இதில் எஸ் வி வெங்கட்ராமன் இசையில் ஒரு பாடலை பாடியிருப்பார் சந்திரபாபு. கோவா மாம்பழமே மல்கோவா மாம்பழமேன்னு இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
கோவா மாம்பழமே மல்கோவா மாம்பழமே, மச்சி வீட்டில் காய்ச்சிருக்கும் மல்கோவா.
இன்றைய பதிவில் வந்து சந்திரபாபு வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயங்கள், அவர் பாடிய ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.